கவனி, நம்ம ஒரு கணக்கு பார்த்தோமா? நாற்பத்தெட்டு நெல்லிக்கனிகளை கூறுகளாக பல்வேறு வடிகளை அட அடுக்கி அதுக்குரிய எண் கூற்றை கூறுன்னு கொடுத்துருந்தாங்க கொடுத்துருந்தாங்க இல்லையா? இப்போ அந்த கணக்குக்கு நாற்பத்தெட்டு நெல்லிக்கனிகளுக்கு பதிலாக என்ன செஞ்சிருக்கிறேன்? நாற்பத்தெட்டு விதைகள் எடுத்திருக்கேன். நாற்பத்தெட்டு விதைகள் எடுத்திருக்கேன். இப்போ இந்த விதைகளை நம்ம கணக்கு செய்ய போகிறோம். இப்போ நாற்பத்தெட்டு நெல்லிக்கனிகளை ஒரு கூறா முதல்ல வைக்கிறேன். எத்தனை கூறு வைக்கிறோம்? ஒரு கூறு. நாற்பத்தெட்டை ஒரு கூறா வைக்கிறோம். ஒரு கூறு வைக்கும்போது நம்ம என்ன செய்வோம்? எவ்வளோ வைக்கணும்? ஆ மொத்தமே ஒரு கூறா வச்சிருவோம். நாற்பத்தெட்டு நெல்லிக்கனிகளை ஒரு கூறுல அடுக்கும்போது மொத்தம் ஒரு கூறுல அடங்கிடும். அப்போ இந்த எண் கூற்று நம்ம என்ன சொல்லுவோம்? நாற்பத்தி எட்டு வகுத்தல் ஒன்று ஈக்குவல் டு நாற்பத்தி எட்டு. நாற்பத்தெட்டு நெல்லிக்கனிகளை ஒரு கூறா வைக்கும்போது இந்த ஒரு கூருக்கு எத்தனை நெல்லிக்கனி இருக்கும்? நாற்பத்தி எட்டு இருக்கும். சரி, இப்போ இதே நெல்லிக்கனிகளை நாம ஒரு கூறு வச்சிருக்கோம் இல்லையா? இதே இதை ரெண்டு கூறா வச்சு பார்ப்போம். எத்தனை கூறா வச்சு பார்ப்போம்? ரெண்டு கூறுகளை நம்ம அடுக்குவோம். ரெண்டு கூறு அடுக்கியாச்சு. ரெண்டு கூறு போட்டிருக்கிறோம். ரெண்டு கூறுக்கு நம்ம விதைகளை வைப்போம். வைக்கும்போது நம்ம என்ன செய்யறோம்? அஞ்சு அஞ்சா நிறைய இருக்குது இல்லையா? அதனால அஞ்சு அஞ்சா வைக்கிறேன். சரியா? இது ஒன்றாவது கூறுக்கு அஞ்சு வச்சிருக்கிறேன். ரெண்டாவது கூறுக்கு ஒரு அஞ்சு, அடுத்தது ஒன் ஒன்றாவது கூறுக்கு ஒரு அஞ்சு, இரண்டாவது கூறுக்கு ஒரு அஞ்சு, இதுல அஞ்சு, அதே மாதிரி இந்த கூறுக்கு ஒரு அஞ்சு, இதுல ஒரு ஐந்து, இதுல ஒரு ஐந்து. இப்போ இதுல பார்த்தோம்னா கம்மியாக தான் மணிகள் இருக்கு. அப்ப நான் என்ன பண்றேன் அப்படின்னா ரெண்டு ரெண்டா கொடுக்கணும். சரியா? இதுல ரெண்டு கொடுத்துருக்குறேன், இதுல ரெண்டு கொடுத்துருக்குறேன், அப்புறம் இதுக்கு ரெண்டு கொடுத்துருக்குறேன், இதுக்கு ரெண்டு கொடுத்துருக்கேன். அப்போ ஒரு கூறுல எவ்வளவு இருக்கும்? எத்தனை இருந்துச்சு? இருபத்தி ஒன்பது இருந்துச்சா? இருபத்தி ஒண்ணு இருந்துச்சா? எண்ணிடுவோமா? திரும்ப இருக்கா? ஒரு கூறுக்கு எவ்வளவு இருக்கு எண்ணுவோமா? பாருங்க, ரெண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு, பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு. அப்போ ஒரு கூறுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு? ஆஹ் இருபத்தி நான்கையும் இருபத்தி நான்கையும் கூட்டினாதான் என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்?
நாற்பத்தெட்டு கிடைக்குமா இல்லையா? அப்போ நாற்பத்தி எட்டோட எத்தனை கூறுகளை ஆக்கணும்? நம்ம ரெண்டு கூறுகளா வச்சோம். அப்போ ஒரு கூறுக்கு என்ன நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஒரு கூறுக்கு இருபத்தி நான்கு. எத்தனை கிடைச்சிருக்கு? இருபத்தி நான்கு. இரண்டு கூறுகளா வைக்கும் போது நாற்பத்தெட்டுல இருந்து என்ன வருது? நாற்பத்தெட்டு வகுத்தல் இரண்டு ஈக்குவல் டு இருபத்தி நான்கு. இதையே நம்ம என்ன செய்வோம்? மூன்று கூறுகளா வைப்போம். சரியா? இதே என்ன செய்வோம்? மூன்று கூறுகளா வச்சா ஒரு கூறுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். இப்போ இதே போல் என்ன செய்யறோம்? நம்ம மூன்று கூறுகளா வைக்கிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு. இந்த மூன்று கூறுகளுக்கும் நான் அஞ்சு அஞ்சே முதல்ல வைக்கிறேன். ஐந்து எண்ணிக்கோங்க, எவ்வளோ வைக்கிறோன்றதை எண்ணுங்க. இதுக்கு ஒரு ஐந்து, இதுக்கு ஒரு ஐந்து. ஒரு முறை வச்சுட்டோம். அடுத்து ரெண்டாவது முறையும் ஐந்து வைக்கிறோம். அப்போ ஒரு கூறுக்கு என்ன கிடைக்குது? பத்து வந்துடுது. மூன்று கூறுக்கும் பத்து வச்சுட்டோம். அடுத்தது மூன்றாவது கூறுக்கும் என்ன செய்யறோம்? அஞ்சு, பதினைந்து வச்சிருக்கோம். இதுலையும் பதினஞ்சு வைத்தாச்சு, இதுலையும் பதினஞ்சு வச்சாச்சு. மீதி என்கிட்ட என்ன இருக்குன்னா மீதி ஒரு மூணு விதைகள் இருக்கு. மீதி மூன்று விதைகள் இருக்கு. அப்போ இதில் ஒன்று ஒன்று வைக்கணும். இதுக்கு ஒன்று, இதுக்கு ஒன்று, இதுக்கு ஒன்று. சமமாக கொடுத்துட்டோமா? கொடுத்துட்டோம். அப்போ எவ்வளோ இருந்துச்சு ஒரு கூறுக்கு? பதி பதினாறு. எத்தனை இருந்துச்சு? பதினாறு இருந்தது. கரெக்டாக எண்ணிருக்கீங்களே, வெரி குட். அப்போ நாற்பத்தி எட்டு நெல்லிக்கனிகளை விதைகளை மூன்று கூறா கொடுத்தோம்னா ஒரு கூறுக்கு என்ன கிடைக்குது? பதினாறு. சரியா? இப்ப இதையே நம்ம என்ன செய்ய போறோம்? நான்கு கூறுகளா நம்ம சம பங்கீடு பண்ண போறோம். நான்கு கூறுகளுக்கு சம பங்கீடு பண்ண போறோம். நான்கு கூறுகள் பண்ணுவோமா? இப்போ இதுல ஒரு ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு. இப்ப நான்கு கூறுகளுக்கும் அதே மாதிரி ஐந்து ஐந்தா வைக்க போறேன். எண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கூறும் என்ன வருதுன்னு பாருங்க, கண்டுபிடிச்சுக்கோங்க. இதுக்கு அஞ்சு வச்சுட்டோம், இதுக்கு அஞ்சு வச்சுட்டோம், இதுக்கு அஞ்சு வச்சுட்டோம். அடுத்தது திரும்பவும் நான் அஞ்சு அஞ்சு வைக்கிறேன். ஒரு கூறுக்கு பத்து பத்து வச்சுட்டோம். இப்போ இந்த கூறுக்கு அஞ்சு கொடுத்தாச்சு, இந்த கூறுக்கு ஐந்து கொடுத்தாச்சு, இதுக்கும் நம்ம என்ன செஞ்சிட்டோம்? ஐந்து கொடுத்துட்டோம். இப்போ மீதி என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்கு.
இப்போ இதை ரெண்டு ரெண்டா கொடுப்போமா? நான்கு கூறுக்கும் இதுக்கு ரெண்டு கொடுத்துட்டோம், இதுக்கு ரெண்டு கொடுத்துட்டோம், இதுக்கு ரெண்டு கொடுத்துட்டோம், இதுக்கு ரெண்டு கொடுத்துட்டோம். இப்போ சமமா பிரிச்சாச்சு. இப்போ என் கையில விதைகள் இல்லை. அப்போ ஒரு கூறுக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு? பனிரெண்டு. நாற்பத்தெட்டு விதைகளை நான்கு கூறுகளா ஆக்கணும் அப்படின்னா என்ன கிடைக்குது? பன்னிரண்டு. என்ன கிடைக்குது? பன்னிரெண்டு கிடைக்கும். சரியா? இப்போ இதை ஐந்து கூறுகளா மாத்துவோமா? மாத்துவோமா? ஐந்தா பிரிக்க முடியுமான்னு பாப்போமா? ஐந்து கூறுகளா நாம பிரிக்க போறோம். ஐந்து கூறுகளா பிரிக்கும் போது அதே மாதிரி தான் வைக்கிறோம். ஐந்து ஐந்தா வைக்கிறோம். ஒன்று, இதுக்கு ஒரு அஞ்சு, இதுக்கு ஒரு ஐந்து, இதுக்கு ஒரு ஐந்து, இதுல ஒரு ஐந்து. அடுத்து ஐந்து ஐந்தா வருமான்னு தெரியல, ஐந்து ஐந்தா வச்சு பார்க்குறேன். சரியா? இதில் ஒரு அஞ்சு வச்சுட்டோம், இதுக்கு ஒரு அஞ்சு வச்சுட்டோம், இதுக்கு ஒரு அஞ்சு வச்சுட்டோம், இதுக்கு ஒரு அஞ்சு வச்சுட்டோம். மீதி மூன்று தான் இருக்கு. மீதி என்ன இருக்கு? மூன்று தான் இருக்கு. இங்க ஒரு ரெண்டு வேணும். அப்ப ஐந்து கூறா சம பங்கா பிரிக்க முடியுமா? முடியாது. ஐந்து கூறா பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. மீதி மூன்று வருது. சரியா? மீதி மூன்றுனா இந்த இதுக்கு வந்து இன்னும் நமக்கு என்ன தேவைப்படுது? ரெண்டு விதை தேவைப்படுது. அப்ப ஐந்து கூறா என்ன செய்ய முடியாது? இதை பிரிக்க முடியாது. அப்ப என்ன செய்யலாம் நம்ம? இன்னும் ஐந்து கூறு இங்க நம்ம என்ன செய்ய முடியாது? எண் கூற்று எழுத முடியாது. சரியா? அப்ப ஆறாவது கூறு ஒண்ணு நம்ம பண்ண போறோம். ஆறு கூறுல வச்சு பார்ப்போமா? சரியா வருமானு வச்சு பார்ப்போமா? இப்ப எல்லாத்துக்குமே அஞ்சு அஞ்சு வைக்கலாமா? வைக்கலாம். இங்க ஒரு அஞ்சு, அஞ்சு, இதுல ஒரு ஐந்து. எவ்வளவு வைக்கிறேன்னு எண்ணிக்கோங்க. ஐந்து, இதுல ஒரு ஐந்து, இதுல ஒரு ஐந்து. இப்போ இதுல கம்மியா தான் எனக்கு தெரியுது. ஆனா நான் ஐந்து ஐந்து வைக்காம ஒரு மூன்று மூன்று வைக்கிறேன். சரியா? இங்க ஒரு மூன்று வைக்கிறேன், இங்க ஒரு மூன்று வச்சிருக்கிறேன், இங்க ஒரு மூன்று வச்சிருக்கிறேன். எண்ணிக்கோங்க எவ்வளவு நான் வைக்கிறேன் அப்படின்றத எண்ணிக்கோங்க. இங்க ஒரு மூன்று வச்சிருக்கிறேன், இங்க ஒரு மூன்று வச்சிருக்கிறேன், இங்க ஒரு மூன்று வச்சாச்சு. ஆ, கரெக்டா போயிடுச்சு. இப்போ என் கையில விதைகள் இல்லை. அப்ப எவ்வளவு வச்சிருக்கோம்? ஒரு கூறுக்கு எவ்வளவு வச்சிருக்கோம்?
எட்டு எட்டு வருது. எத்தனை கூறு வச்சோம்? நாற்பத்தெட்டு வகுத்தல் ஆறு கூறு வச்சிருக்கோம். ஆறு கூறுக்கு ஒரு கூறுல எத்தனை வருது? எட்டு. சரியா? எட்டு எட்டு விடைகள் கிடைச்சிருக்கு. அடுத்தது ஏழு கூறு வைப்போமா? ஆறோட ஒரு ஏழு கூறு வச்சுப்போமா? அங்க தள்ளியே வைப்போமா? ம், எட்டு கூறு வைக்க போறோம். சரியா? ஒன்னொன்னுல அஞ்சு அஞ்சு வைப்போமா? அதே மாதிரியே அஞ்சு அஞ்சு வைப்போம். மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. எத்தனை கூறு வச்சிருக்கிறோம்? ஏழு கூறு வச்சிருக்கிறோம். மீதி கொஞ்சம் தான் என்கிட்ட இருக்கு. இது ரெண்டு ரெண்டா ஒன்று ஒன்றா வச்சு பார்ப்போம். இங்கே ஒன்று, இதுக்கு ஒன்று, இந்த கூறுக்கு ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று போக மிச்சம் என்கிட்ட இருக்கு. ஆனால் மிச்சம் எத்தனை இருக்குது பாருங்க. நான் இன்னொன்று வைப்போம் வைப்போம்னு பார்த்தோம்னா இந்த குரூப் குரூப் ஒன்று, இந்த குரூப் ஒன்று, இந்த குரூப் ஒன்று, இதுக்கு ஒன்று, இதுக்கு ஒன்று, இதுக்கு ஒன்று வச்சுட்டேன். ஆனால் இதுக்கு வந்து கொடுக்கறதுக்கு என்கிட்ட இல்லை. அப்போ சம பங்கீடு ஆகுமா? இது ஆகாது. அப்போ ஏழு கூறுகளா என்ன செய்ய முடியாது? பிரிக்க முடியாது. சரியா? அப்ப இங்க ஏழுக்கு எண் உருவாக்க முடியாது. எண் கூற்று என்ன செய்ய முடியாது? உருவாக்க முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? எட்டா உருவாக்கி பார்ப்போம். எட்டு கூறு வச்சு உருவாக்க முடியுமான்னு பார்ப்போம். சரியா? எட்டு கூறுகளா நம்ம என்ன செய்யறோம்? உருவாக்கி பார்க்கலாம். ஒன்று ஒன்று அஞ்சு வச்சுட்டு வரலாமா? அதே மாதிரியேவும் எட்டு கூறுலேயும் அஞ்சு அஞ்சு வச்சுட்டேன். மிச்சம் என்கிட்ட கொஞ்சம் இருக்கு. நான் ஒன்று ஒன்றா வைக்கிறேன். ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று, இதுக்கு ஒன்று, இதுக்கு ஒன்று, இதுக்கு ஒன்று, ஒன்று. அப்போ என்ன வருது? நாற்பத்தெட்டு விதைகளை எத்தனை போடணும்? எட்டு கூறுகளா பிரிச்சா ஒரு கூறுக்கு எவ்வளோ கிடைக்குது? ஆறு. நாற்பத்தெட்டு வகுத்தல் எட்டு ஈக்குவல் டு ஆறு. இப்போ இதையே ஒன்பது ஆக்கி பார்ப்போமா? ஒன்பது ஆக்கி பார்ப்போமா? இப்போ ஒன்பது கூறு வச்சாச்சு. ஒன்பது கூறுல வச்சு பார்ப்போம். அதே அஞ்சு தான் வைக்க போறேன். ஒன்பது கூறுக்கு வச்சு போக மீதி மூன்று தான் இருக்கு. அப்ப இதை சம பங்கீடு பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்ப இங்க எண் கூற்று வருமா? வராது. எண் கூற்று ஒன்பதுக்கு வந்து வராது, சம பங்கீடு பண்ண முடியாது. அப்போ அடுத்தது நம்ம என்ன செய்ய போறோம்? பத்துக்கு வச்சு பார்க்க போறோம். எத்தனை வச்சு பார்க்க போறோம்? பத்து கூறுகளாக நம்ம பிரிக்க போறோம். பத்துக்கு வச்சு பார்க்க போறோம். பத்துக்கு வச்சு பார்க்கும்போதும் நம்ம அதே அஞ்சு அஞ்சு வைப்போம். சரியா வருமான்னு பார்ப்போம். இல்லை நாலு நாள் வச்சு பார்ப்போம். ஏன்னா பத்து கூற்றாக பிரிக்கிறோம் இல்லையா, நாலு நாள் வச்சு பார்ப்போம். வச்சுட்டேன். வச்சு போக மிச்சம் என்கிட்ட இவ்வளோதான் இருக்குது. எத்தனை விதைகள் இருக்குது? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு விதைகள் இருக்குது. ஆனால் வச்சிருக்க என்ன கூறு வச்சுருக்கோம்?
பத்துக்கு தனித்தனியா சமமா கொடுக்க முடியுமா? முடியாது. ரெண்டு கூறுக்கு வந்து ஒரு விதை வந்து என்ன செய்யாது, கிடைக்காம போயிடும். அப்ப நாற்பத்தெட்டுல வந்து பத்து கூறுகளா வச்சு என்ன செய்ய முடியாது, சம பங்கீடு செய்ய முடியாது. இப்படிதான் செய்யணும். சம பங்கீடுன்றது இதுதான். புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சா? கணக்கு அப்ப செஞ்சிடலாமா? செஞ்சிடலாமா? புரியலையே இன்னும்? எப்படி சம பங்கீடு பண்றதை பார்த்துட்டோமா? புரிஞ்சிச்சா? இனி அடுத்து உங்களுக்கு கொடுத்தா நீங்க செய்வீங்களா? செய்வீங்க. சரி, ரெடி.